ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். கர்மக்காரகன் சனி பகவான் வந்து பெயர்ச்சியாக போகிறாரு. மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி அவர் 2.5 வருடங்கள் வந்து ஒரு ராசியில் இருப்பார். ஏன்னா அதிக நாள் இருக்கக்கூடியவர் நம்ம சனீஸ்வர பகவான் தான். அவர் ஜூன் 2027 வரை அந்த இடத்துல தான் நம்மளுக்கு கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சென்று அமர்ந்தவர். இந்த இடைப்பட்ட காலங்கள் அந்த இடத்துல தான் வந்து நம்மளுக்கு இருந்து பலாபலன்களை தரவிருக்கிறார். விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன் அப்படின்னு அவரை வந்து நம்ம ரொம்ப சொல்கிறோம். அதை தாண்டி அவரை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரு அச்சம். ஏன் இந்த அச்சம் அப்படின்னு பார்த்தோம்னா, இவரை பார்த்து நம்ம அச்சப்பட வேண்டியதே கிடையாது. நம்ம பார்த்து அச்சப்பட வேண்டியதெல்லாம் யாருன்னா சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள். அவங்க தான் வந்து பிக் பாஸ், நம்ம இயக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு 1.5 வருடமும் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் வந்து மற்ற 7 கிரகங்களும் கொடுக்காத அவங்க பிடுங்கி வாங்கி செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதே போல நம்ம என்ன தப்பு பண்றோம், ஒவ்வொரு நொடியும் 24/7 நம்ம பிக் பாஸ் தான், விஜய் டிவி பிக் பாஸ் தான். ஓட முடியாது, ஒளிய முடியாது, எல்லா இடத்துலையும் கேமரா தான் நம்மளுக்கு. நம்ம நினச்சிக்குவோம். நான் நிறைய பதிவுகளில் வந்து இதை ஏன் உங்களுக்கு நினைவூட்டுறேன், மறுபடியும் சொல்கிறேன்னா, எப்பயாவது ஒரு தடவை வந்து நமக்கு ஞாபகம் வந்து நம்ம கவனமாக நடந்துக்குவோம் இல்லையா? அதனால் ஏற்கனவே இருக்கிற கர்மாவால் தான் நம்ம பிறந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி பக்குவமாக ஒரு இறை வழிபாட்டோடு, ஒரு இறை மார்க்கத்தோடு, ஒரு நேர்மறை சிந்தனைகளோடு, நம்ம வந்து அன்புணர்வோடு, அதே போல் நன்றி உணர்வோடு நம்ம நடக்கும்போது நமக்கு எல்லாமே வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே நம்ம சரிசமமாக பாவித்து பக்குவமாக கடந்துருவோம். போதும், இந்த கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவித்தது போதும். இனி வரக்கூடிய அடுத்த பிறவிலையாவது நம்ம ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுன்றதுக்கு தான் இந்த இன்ட்ரோல நான் உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன். அன்பர்கள் அனைவரும் இந்த சனீஸ்வர பகவான் பெயர்ச்சியாகி 12 ராசிக்கும் சிறப்பான பலாபலன்களை தரவிருக்கிறார். ஏன்னா ஒரு 6 ராசி ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 6 ராசி வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். எப்படிலாம் நம்ம கவனமாக நடந்துக்கலாம், இதை எப்படி வந்து நம்ம டேக்கிள் பண்ணிட்டு போகிறது? ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் அவரை மாதிரி நன்மையை தரக்கூடியவரும் இல்லை, அவரை மாதிரி வந்து ஒரு கொடுங்கோல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஹிட்லரை பார்த்துருக்குறோம். நான் அதே போல் நம்ம மகாபாரதத்தில் நமக்கு 2 கேரக்டர் இருக்கு இல்லையா, ஒன்று தர்மர், ஒன்று துரியோதனன். அந்த மாதிரி 2 கேரக்டருமே அவர் பார்த்துருவார். அப்போ சனி கொடுத்தால் தடுப்பவர் எவர்? நல்லதும் அதுவே, கெட்டதும் அதுவே. அவர் எப்படி இருக்காரு? அவர் திரிகோணத்தில் வந்தாலும் சரி, கேந்திரத்தில் வந்தாலும் சரி, இல்லை மற்ற இடங்கள்ல வந்தாலும் சரி, 3 கேட்டகரி, 1 5 9, 1 4 7 10, நமக்கு 3 6 8 12, இந்த இடங்கள்லாம் வந்தால் நம்ம எப்படி வந்து இருக்கணும். அப்போ 1, 5, 9 வந்தால் நம்மையும் நம் யாருக்காக வாழ்கிறோமோ நம்ம குலத்தையுமே பாதிக்கும். கேந்திரத்தில் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்வாதாரத்தையே பாதிக்கும். நம்ம யாரை ரொம்ப இது பண்ணுறோமோ அந்த உறவுகளை, அதே போல் நம்மளுக்கு பொருளாதார வகையில் நம்மளை வந்து ரொம்ப அன்றாட ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுறதுக்கே ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவோம். அடுத்த மற்ற இடங்களில் இருக்கும்பொழுது நம்ம மற்றவங்களோட மிங்கிள் பண்ணி போகிறதையும் மற்றவர்களிடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளுக்கு தடுக்கும் அப்படின்னு இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை தாண்டி இந்த சனீஸ்வர பகவான் வெறும் இதை மட்டும் நம்ம அப்படியே பிளைண்டாக பார்க்கக்கூடாது. அவர் யாரோட தொடர்பில் இருக்கிறாரு, அவர் எப்படி இருக்கிறாரு, அதை வைத்துத்தான் மற்ற பலன்களை நம்ம பிறப்பு ஜாதகம் தான் நமக்கு வந்து முழுமையான துல்லியமான பலன்களை கொடுக்கும். அப்போ இப்போ பிளேஸ் ஆகக்கூடிய கும்பத்திலிருந்து அவருடைய மூல திரிகோணம் பலம் பெற்ற வீட்டில இருந்து கால சக்கரத்தின் 11ல இருந்து 12க்கு போகக்கூடிய சனி உலகளாவிய அளவுல மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவார். அதை இயற்கை சீற்றங்கள்ல இருந்து, உலக பேரழிவுகள்ல இருந்து, அதே போல நாடுகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து, நம்முடைய சாதாரண மனிதனின் வாழ்வாதாரத்திலிருந்து, அரசியல்ல இருந்து, அதே போல நம்ம சமூகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாற்றங்களுக்கும் காரணகர்த்தா அவரே தான். அதை பற்றி வந்து நம்ம வந்து பதிவுகளில் வந்து தெளிவாக காணலாம். பதிவை வந்து முழுமையாக கேளுங்க. இதுல வந்து சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, அதே போல எளிமையான ஒரு ஆன்மீக பரிகாரங்களை எல்லாம் வழிபாடு தான், பரிகாரம் சொல்றதை விட பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். Dhanusu Rasi Dhanusu லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சனி பெயர்ச்சி Dhanusu ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, Dhanusu Rasi கால சக்கரத்தின் பாக்கியஸ்தானம். நான் நிறைய பதிவுகளை சொல்லுவேன், இவங்களுக்கு பாக்கியம் கிடைக்கலன்னா யாருக்கு கிடைக்கவிருக்கு அப்படின்ட்டு. இந்த இடத்தில் காணப்படக்கூடிய சிறப்பான நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திராடம் 1ஆம் பாதம். Dhanusu ராசிக்கு 4இல் வரக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். 2, 3 கூடையவர் 4ஆம் இடத்தில். இந்த நேரத்துல நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷன் சார்ந்து ஒரு மாற்றம் செய்ய போறோம் அப்படின்னா ரொம்ப கவனம் தேவை. இவர் பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடம் 10ஆம் இடம் ராசியே பார்க்கிறாரு. நம்மளுக்கு ஒரு இடத்துல நம்ம கம்ஃபர்டபுளாக வேலை செய்கிறோம் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த இடத்த விட்டு மாறுவதற்கு ரொம்ப யோசனை பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல வந்து இப்போ மாறுறோம்னா அந்த மாற இடத்துல வந்து இங்கே தான் பிரச்சனையா இருக்கு, வேற இடத்துல நம்ம மாற்றம் பண்ணி போயிட்டா நமக்கு நிம்மதியாக இருக்கும் போல் இருக்குன்னு நினைச்சு நம்ம அங்கே போகணும்னா இங்கேயே வந்து பிரச்சனைனா அங்கே அதுக்கு மேலே இருக்கும். எந்த இடத்துலையுமே இந்த காலகட்டம் வேலை பலு, ஒரு ஒர்க் ப்ரெஷரு, அதே போல் ஒரு அலைச்சல் திருச்சல், தொழிலில் வந்து நிறைய வந்து ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணாமல் டைமை தாண்டி வேலை செய்யறது, இதெல்லாம் வந்து கண்கூடாகவே இருக்கும். தொழிலில் ஒரு அலைச்சல் திருச்சல், வேலை பலு, அதே போல் வேலை மாற்றம் ஒரு சிறப்பாக இல்லாது, அங்கேயும் வந்து வேலை மாற்றிட்டு போனால் அங்கே ஒரு சூழல் சரியில்லாமல் இருப்பது, ஒரு மன நிறைவின்மை, இதெல்லாம் காணப்படும். அதனால கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள், இவர்கள்கிட்ட எல்லாம் ரொம்ப வந்து கவனமாக இருப்பது Dhanusu க்கு ரொம்ப சிறப்பு. ஆரம்பத்தில் அவர் 1, 4 கூடிய குருச்சாரத்துல பயணிப்பார். அப்போ வந்து உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை.
நேரத்துக்கு சாப்பிட்டு படுத்து எழுந்துக்கும் போது ஏற்கனவே தனுசுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் முட்டி வலி, முழங்கால் வலி, முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள் இதெல்லாம் வந்து கவனம் தேவை. அதே போல் உணவு பழக்க வழக்கங்களை வந்து முறையாக ஃபாலோ பண்ணணும். நம்ம நினச்ச நேரத்துக்கு இங்கே வந்து சாப்பிட முடியாது. அதே போல் உடலில் இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனையை ட்ரபிள் உண்டாக்கி நம்மளை வந்து அதை வந்து கேர் எடுத்துக்கொள்ள வைக்கும். சனி வந்துருச்சு எனக்கு வந்து உடம்புல தொந்தரவு கொடுத்தாருல்ல, சனி வந்து ஒரு இடத்துல பிரச்சனையை பண்ணி அதை வந்து நம்மளுக்கு சரியா தீர்த்து கொள்வதற்கு அப்படின்னு சொல்லலாம். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள்ல கூடுதல் கவனம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனையா இருக்கும்போது அது சரியா நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடம்ப வந்து ஃபிட்டா ஒரு ஹெல்த்தா ஒரு ஆரோக்கியமா வைத்துக் கொள்வதற்கு இந்த காலகட்டம் ரொம்ப ப்ரெஷர் பண்ணும். அதனால வந்து நம்மளும் என்ன பண்ணுவோம், ஃபோர்ஸ் பண்ணும்போது நம்ம போய் உடனே போய் டாக்டரை பார்த்து இந்த காலகட்டம் நம்ம வைத்தியம் எடுக்கலன்னா இது முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அதனால அந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுத்து நம்ம உடலை சரி செய்து கொள்வதற்கு இப்போ நம்மளுக்கு ஒரு வழி காட்டுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். Dhanusu ராசிக்கு தொழில் செய்கிற இடங்கள்ல வேலை மாற்றம் இதெல்லாம் ஒரு சிலருக்குலாம் வெளியூர் வேலை வாய்ப்புலாம் கிடைக்கும். கிடைக்கும்பொழுது தசாபுத்திலாம் சிறப்பாக இல்லைன்னா தாராளமாக வந்து நீங்கள் பயணித்துருங்க. தொழிலை வந்து நேரம் காலம் பார்க்காதீங்க. எதில் நீங்கள் வந்து ஃபிட் ஆகணுமோ, உள்ள வீட்டில் ஃபிட்டாக இருக்கணுமா குடும்ப உறவுகளோட, இல்லை வெளில நான் வந்து நல்லா ஷைன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எதில் வந்து நீங்கள் வந்து உங்கள் முழு முயற்சியை போடுறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பெரிய சிறப்பான மாற்றங்கள் இருக்கும். அதே போல் லோன் கிடைக்கும். லோனுக்காக நான் ரொம்ப எதிர்பார்க்குறேமா ஒரு வீடு கட்டுறதுக்கு இல்லை ஒரு வண்டி மாற்றுறதுக்கு அப்படின்னீங்கன்னா அந்த லோன்கள்லாம் இப்போ வந்து கிடைக்கும். மாணவர்கள் வந்து படிப்புக்காக வேற இடங்களுக்கு செல்வது, அதாவது படிப்பு வந்து நீங்களா நினைச்சா கூட அந்த படிப்புல ஏதாவது ஒரு படிக்க முடியாத அளவுக்கு ஒரு சூழல் தடைபடுவது, இதெல்லாம் வந்து நீங்க ஓவர் கம் பண்ணி வருவதற்கு நல்லா முயற்சியை எஃபர்ட்டோட எடுத்து போடணும். படிக்க முடியல மண்டையில ஏறலைன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து எழுதி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சனியுடைய நட்சத்திரத்திலே போகும்பொழுது உங்களுக்கு பணம் வரவு செலவுகள்ல குடுக்கல் வாங்கல நம்ம தேவையில்லாத கமிட்மெண்ட்ஸ் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு ஒத்துக்கொள்றதுல கூடுதல் கவனம் தேவை. ஜாமீன் போடுறேன்னு சொல்லிட்டு நண்பர்கள் உறவினர்கள்னு கொடுத்து ஏமாறக்கூடாது. அதே போல சகோதர உறவுகள் அக்கம் பக்கம் நம்ம கம்யூனிகேஷன்ல நம்ம ஷேர் பண்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நமக்கு இருக்கிற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இருக்கிற இடத்துல எல்லாம் இருக்குது. குடும்பத்திலையும் ஒரு வகையில ஏதோ ஸ்மூத்தா போகுதுன்னா அதையெல்லாம் எதுவும் மாற்றாதீங்க, கடந்து வந்துருங்க. அதே போல 7, 10 கூடிய புதனுடைய சாரத்தில் நமக்கு பயணிக்கும் பொழுது குடும்பத்துல குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவி இருவரும் கலந்தாலோசனை செய்து நீங்க வந்து முயற்சிகளை எடுப்பதோ இல்ல கலத்திரத்தின் உடல்நலில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்வதோ உங்களால பிரச்சனை வராது. வெளியில் இருப்பவர்களால முகம் தெரியாத நபர்களால பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சக்திக்கு மீறி கடன் வாங்குவதை இந்த காலகட்டங்களில் தவிர்த்து கொள்ளணும். ஹெல்த்தை வந்து கவனமாக வைத்துக் கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வேகமாக முடிவெடுத்துடக்கூடாது.
நம்மளுக்கு வந்து சனி ராசியே பார்க்கறது, லக்னத்தையும் பார்க்கறதுனால சனி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப கவனமாக இருந்துடணும். அன்றைக்கு தேவையில்லாம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், ஒரு மூட் ஸ்விங் இதெல்லாம் இருக்கும். அந்த நாட்கள்ல வந்து நம்ம கவனமாக கடந்து வந்துட்டோம்னா தேவையில்லாத பிரச்சனையில சிக்க மாட்டோம். இது வந்து நமக்கு மேற்கொண்டு பிரச்சனைகளை தராது. அப்ப தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, அதே போல உடல் ஆரோக்கியம், பணம் குடுக்கல் வாங்கல், அக்கம் பக்கம் வேலை செய்யற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க கரெக்டாக தான் போவீங்க, எதிரில் வர்றவங்க உங்க மேல வந்து மோதிரா மாதிரி வருவாங்க. அதனால வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. மாணவர்கள் வந்து பழக்க வழக்கம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத நட்பு தான் கூடா நட்பு கேடாய் விளையும். வண்டி வாகனங்கள்லையும் உங்களுடைய வித்தைகளை காட்டாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. சகோதர உறவுகளுக்கிடையே நிறைய விட்டு கொடுத்து போவது தனுசுக்கு ரொம்ப சிறப்பு. ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்யும் பொழுது உங்களுக்கு சனியுடைய நட்சத்திரம் வரும்பொழுது சந்திராஷ்டம தினங்கள்ல இந்த அர்த்தாஷ்டம நடக்கும் பொழுது நம்ம மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் நம்ம பழகிக்கொண்டே வந்தோம்னா நம்மளுடைய மனநிலை வந்து சிறப்பாக இருக்கும். அதிலிருந்து வெளிவருவதற்கு நம்ம வந்து இதையெல்லாம் இந்த பயிற்சிகள்லாம் நம்மளுக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மனநிலை, நம்மளுடைய மனநிலை ஒழுங்கா இருந்துச்சு, நம்மளுடைய மூட் ஸ்விங்கு, நம்மளுடைய ஆக்சிலேஷன் மைண்ட் இல்லாமல் இருந்தால் நம்மளுடைய ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் நல்லா சீராக இருக்கும். இந்த காலகட்டம் Dhanusu உடைய தாரக மந்திரமே நியமனங்களை வகுத்து கொள்ளணும். உங்களுடைய ஒவ்வொரு நாளையும் ஒரு டைம் பாக்ஸ்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பிஸியாக இருந்து உழைப்ப போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மிகப்பெரிய டைம் லைன்ல உங்களுடைய பேர், புகழ், பதவி, அங்கீகாரம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் முயற்சிகள் தான் இதுல வந்து கை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு குரு பெயர்ச்சியும் ஆவாரு. அதனால உங்களுக்கு எல்லா சூழலையும் கடந்து வரக்கூடிய ஒரு பக்குவத்தை அவர் சிறப்பாக தந்துடுவார். Dhanusu ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசியினருக்கும் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து சொல்லியிருக்குது. இந்த சனி பெயர்ச்சி பலன்களை எப்படி எடுத்துக்கணும்னா, இப்போ உங்களுக்கு சனி தசாவோ சனி புத்தியோ நடக்குது, இல்ல சனி எந்த ஸ்தானங்கள்ல உட்கார்ந்துருக்காரு, பெரும்பாலும் 10, 11 அப்படி உட்கார்ந்துருக்காரு, இல்ல 3, 6 ஸ்தானங்கள்ல உட்கார்ந்துருக்காரு, உங்க லக்னம் ராசிக்கு ஒரு சிறப்பான இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படிங்கும் போது நீங்க வந்து கொஞ்சம் வந்து பாசிட்டிவாகவே எடுத்துக்கலாம். சனியோட வந்து ஒரு சுக்கிரனோ ஒரு புதனோ ஒரு குருவோ இருந்தா உங்களுக்கு அதிக அளவு சாதகமற்ற பலன்கள் நடக்காது. ஒரு ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதே ஒரு சனி தசா, ராகு புத்தி, கேது புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி இதெல்லாம் நடக்குது அப்படின்னும் பொழுது பகைகளோடு இருந்து அவர் தசை நடத்துறாரு, அவர் இருக்கக்கூடிய ஸ்தானங்களும் சிறப்பு இல்லைன்னா நீங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இதே ஒரு சுக்கிர தசா, குரு தசா, ஒரு புதன் தசா நடக்குதுன்னா நீங்க கொஞ்சம் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எல்லா சூழல்ல இருக்கிறவங்களும் இந்த காலகட்டம் வந்து ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நம்ம வந்து ஒரு நன்மையும் எதிர்பார்ப்போம். ஒரு லெசன் எடுத்துருவார். ஒரு சனி பகவான் வராருனாலே அந்த பாவத்தை நம்மளை சரி பண்ணி கொடுக்கணும். அப்போ நீங்கள் வந்து எதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கா, இல்லை உங்கள் லைஃப்பில் பிரச்சனை இருக்கா, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்கா, உங்களுடைய உறவு முறையில் பிரச்சனை இருக்கா, நீங்கள் போகிற வழியில் உங்களுடைய சிந்தனையில் உங்கள் சிந்தனை தெளிவில்லாமல் இருக்கா, உங்கள் தொழிலில் பிரச்சனை இருக்கா, அதே போல் நீங்கள் சமூகத்துக்கு கூடிய சமுதாயத்தில் இருக்கான்னு எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுட்டி காட்டி அதை வந்து நீங்கள் இந்த காலகட்டம் அதை வந்து சரிப்படுத்திக் கொள்வதற்காக தான் வந்து நம்மளுக்கு இவர் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் வர்றாரு. இந்த கர்மாக்களை வந்து நம்ம அனுபவித்திரணும். இதை வந்து நம்ம அனுபவிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் ஏற்கனவே பதிவுகளை சொன்ன மாதிரி தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம கடத்திடுவோம். இப்ப வரக்கூடிய இந்த ஏழரை சனிகளை நம்ம ஏன் கண்டு நடுங்குறோம்? நம்ம என்னென்ன தப்பு பண்றோம் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நொடியும். இந்த ஜென்மத்துல பண்றது அடுத்த ஜென்மத்துல 2, 6, 10 வந்துடும். நம்ம போன ஜென்மத்துல செய்ததுதான் இந்த காலகட்டத்துல 4, 8, 12 ஸ்தானங்களை இருந்து நம்மளுக்கு வந்து பலன்களை கொடுக்க போகுது. அதனால சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னு யாரும் கவலைப்படவே வேண்டாம். அந்த மாதிரி சனி புத்தி தசா நடப்பவர்கள் மட்டுமே கொஞ்சம் அதிகப்படியாக கவனமாக இருக்கணுன்றதையும் மேற் சொன்ன பதிவுகள்ல இருந்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த காலகட்டம் நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க. அதே போல சனீஸ்வர பகவான், புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான்களான திருநள்ளாறு, திருக்கள்ளிக்காடு, குச்சானூருக்கெல்லாம் சென்று வாங்க. அங்க போனாலும் வெறும் சனீஸ்வர பகவானை மட்டும் வழிபடக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய சிவனை வழிபடணும். இந்த காலகட்டம் சிவ வழிபாடு தான் ரொம்ப சிறந்தது. ஆரோக்கிய குறைபாடு இருக்கா, சிவனுக்கு பிரதோஷத்திலேயோ இல்லை அமாவாசையிலேயோ இல்லை அஷ்டமி நாட்கள்ல பைரவருக்கோ நீங்க வந்து விபூதி அபிஷேகம் வாங்கி கொடுப்பது, செல்வ செழிப்புக்கு சந்தனத்தை வாங்கி கொடுப்பது, தோஷங்கள் இருக்குது போகணும் அப்படின்னா பால் வாங்கி கொடுப்பது, அதே போல நிறைய வந்து உங்களுக்கு அருகம்புல் வாங்கி விநாயகரை வழிபடுவது. விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். ஏன்னா சித்தி புத்தி, அதாவது சிந்தனையையும் கொடுத்து புத்தியையும் கொடுத்து வெற்றியையும் கொடுத்துருவார். சிந்தனை தெளிவை கொடுத்து நல்ல அறிவை கொடுத்து வெற்றியையும் வந்து அவர் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியில அடித்தட்டு மக்கள், துப்புரவு பணியாளர்கள், அவங்க தூய்மை பணியாளர்கள், அந்த தூய்மை பணி செய்பவர்களுக்கு உங்களால் இயன்ற அன்னதானங்களை நிறைய செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு நீங்கள் உதவும் பொழுது, அன்னதானம் செய்யும் பொழுது நீங்கள் ஒரு ஃபுல் மீல்ஸும் வாங்கி கொடுக்கலாம். இல்லை சித்திரான்னங்கள் சொல்லக்கூடிய நம்ம வந்து தயிர் சாதம், புளி சாதம் இந்த மாதிரி அன்னதானம் பண்ணும்போது எலுமிச்சங்காய் ஊறுகாவோட கொடுக்கணும். அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி மேலே வந்து ஒரு சில்லறை பணம் ஒரு 21 ரூபா 51 ரூபா வைத்து ஒருவருக்காவது முழுமையாக கொடுங்க. ஒரு பெட்ஷீட்டு, செருப்பு, கொடை அப்படின்னு வைத்து கொடுக்கும் பொழுது சனிக்கிழமை சனி ஓரையிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமைகளிலேயோ இல்லை ஒவ்வொரு மாத பிறப்புகள்லையோ நீங்கள் வந்து கொடுத்து கொண்டு வரும்பொழுது இந்த காலகட்டம் மிக சிறப்பான பலன்களை வந்து நீங்கள் கண்கூடாக காணலாம். அதனால அதே போல நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வந்து இந்த வெறும் நல்லெண்ணெய் தீபம் போட்டால் போதும், அது ஒரு 9 முறை வலம் வந்தால் போதும். இந்த ஆன்டி கிளாக் வைஸாக வலம் வர்றதெல்லாம் தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. இந்த கோச்சாரத்தில் சனி பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறோம். இன்னும் வந்து துல்லியமான பலன்களை வந்து இந்த தசாபுத்தி உங்களுக்கு, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகளுக்காக சப்போர்ட் பண்ண போதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை அறிந்து கொள்ளும் போது மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அதனால ஏழரை சனி வந்துருச்சு நம்மளுக்கு வந்து அதுல வந்து விரைய சனி வந்துருச்சு, பாத சனி வந்துருச்சு, கண்ட சனி வந்துருச்சு, அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு பயப்பட வேண்டாம். சனி எந்த இடத்தில் இருந்தாலுமே அவரை சாதகமாக்கி கொள்ள இறைவனை வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை நம்ம வந்து அனைவருமே பெற்றுக்கொள்ளலாம். பெரிய நெருப்பு யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான். அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அந்த நம்முடைய சின்ன நெருப்பான நம்முடைய முருகப்பெருமானையும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம். எவ்வளோக்கு எவ்வளோ கோயிலில் வந்து நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ஒரு குங்குமம் ஒரு மஞ்சள் பேக்கெட்டோட தானமாக கொடுக்குறீங்களோ அதை அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை வந்து காணலாம். எலுமிச்சம்பழத்தை வந்து மாலையெல்லாம் கோத்து போட்டுறாதீங்க. எலுமிச்சம்பழத்தை மாலையெல்லாம் கோத்துட்டா அதுக்கு வந்து இந்த பவரே போயிடும். அந்த மாதிரி போட்டு கொண்டு வாங்க. சாமி கிட்ட எலுமிச்சம்பழம் வச்சு உதிரியா கொடுக்கறது கொடுத்துருங்க. குலதெய்வ கோயிலில் போய் இந்த காலகட்டம் வழிபட்டு வருவது ரொம்ப சிறப்பு. மாதம் மாதம் போய் வழிபட்டாலும் பரவாயில்ல. 33 எலுமிச்சம்பழத்தை ஒரு சகப்பு துணியில நல்லா மஞ்சள் தண்ணியில கழுவிட்டு ஒரு சகப்பு துணியில தொட்டு தொட்டு ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வைத்து மூட்டை கட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. ஒரு மஞ்சத்தூள் குங்குமம் பாக்கெட்டோட கொடுத்து கொண்டு வரும்பொழுது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை காணலாம். தனியா நீங்க ஒரு 3 பழம் வச்சு வாங்கிட்டு வந்து ஒன்றை உங்க கூடையே வைத்துக்கோங்க, ஒன்று ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க, ஒன்று வந்து பூஜை அறையில வைத்துக் கொள்ளுங்க. இதை வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்து கொண்டே வரும்பொழுது அந்த எலுமிச்சம்பழம் பேக்ல வைக்கிற எலுமிச்சம்பழம் காஞ்ச உடனே நீங்க இன்னொரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம். அது அழுகுது, ஒரு கருப்பாயிடுமானா உங்ககிட்ட இருக்கிற அத்தனை கண்டிஷ்டியும் போயிடுச்சுன்ட்டு நீங்க வந்து தைரியமாக இருக்கலாம். நேரம் கிடைப்பவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது ரொம்ப சிறப்பு. பௌர்ணமிக்கு தான் போகணும் அந்த கூட்டத்துலன்னு கிடையாது. 24x7 365 நாளும் எப்போ நினைக்கிறீங்களோ தாராளமாக கிரிவலம் சென்று வரலாம். அது வந்து அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம், அஷ்டமி, நவமி, பஞ்சமின்னு எல்லா நாட்கள்லையும் போகலாம்னு சொல்லியாச்சு. சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, அங்கே போய் அமர்ந்து மெடிடேஷன், யோகா, தியானம், மெடிடேஷன் தியானம் பண்ணுவது. யோகா வந்து நம்ம உடம்புக்கும் நல்லா புத்துணர்ச்சியை கொடுத்துரும். தினமும் பண்ணும்பொழுது டே டு டே நம்ம உடம்பை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எக்ஸசைஸ், அதே போல் உணவு பழக்க வழக்கத்தில் இயற்கை உணவுகளை சாப்பிடுவது, நளன் தமயந்தி படம் பார்ப்பது, ஹரிச்சந்திரா படம் பார்ப்பது, இல்லை அந்த கதைகளை கேட்பது. ஏன்னா ஏழரை சனியினால தான் அவங்களுக்கு அந்த வந்து கதையே நடந்தது. இதெல்லாம் பார்க்க பார்க்க இதுவுமே வாழ்க்கைக்கு ஒரு டெக்னிக் ஆகிடும். 1 4 7 10 பிறப்பு ஜாதகத்துல சனி இருக்குமா? இப்ப கோச்சாரத்துல அப்படி வர்றவங்களுக்கும், ஜென்ம சனியாக இருக்கிறவங்களுக்கு, அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறவங்களுக்கு, கண்ட சனிகளாக இருக்கிறவங்களுக்கு, அது 10ல சனி வரவராக இருந்தாலும் இந்த கதைகளை படிப்பது பொதுவா எப்பவுமே இந்த சரித்திர கதைகளை சனி தோஷம் இருக்குது, சனி தசா புத்தியோ நடக்குதுன்றவங்க கூட பார்க்கும்போது மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அதாவது மன அழுத்தம் நிறைய ஆயிடும், ஒரு பயம் வந்து பற்றிக்கொள்ளும். இதெல்லாம் நீங்குவதற்கு தான் இந்த செயல்பாடுகள்லாம். இதில் எல்லா விதமான செயல்பாடும் சொல்லியிருக்கிறேன். யார் யாரால என்னென்ன முடியுமோ தாராளமாக பின்பற்றுங்க. வாரத்தில் ஒரு நாள் உங்கள் குழந்தை கிழமையில எழுந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போடுவீங்களோ, இல்லை 6 to 7 அந்த நாளில் வரக்கூடிய ஓரை, இப்போ ஞாயிற்றுக்கிழமைனா 6 to 7 சூரிய ஓரையாக வரும். அதே போல் 1 to 2 சூரிய ஓரையாக வரும். அதே போல் இரவு 8 to 9 அதே சூரிய ஓரையாக வரும். இல்லை அந்த ஓரையில் விளக்கு போடுறதோ, இல்லை 4 to 6 நித்திய பிரதோஷத்தில் விளக்கு போடுறதோ, தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அன்னதானங்கள் செய்யும் பொழுதும் இறைவனுடைய திருநாமங்களை கோளறு பதிகம் கேட்பது, அதே போல அனுமன் சாலிசா, அதே போல பைரவ அஷ்டகம், துர்கா அஷ்டகம், சத்ரு சம்ஹார திரிசதி, இதெல்லாம் கேட்க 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 உக்ர தெய்வங்களையும் காவல் தெய்வங்களையும் வழிபட வழிபட உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களும் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவு பெரிய பதிவாக தான் கொடுத்துருக்குறேன். இதை பொறுமையாக பாருங்க. இதை பார்த்தீங்கன்னா எளிமையான செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்றங்களும் எந்த கிரக பயிற்சியிலையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.